எப்படி நம்ம போய் இலங்கை அடையிறது? இப்பதான் புறப்பட்டோம், 3 தடை வந்துருச்சுன்னு நினைச்சான். அப்படியானால் இந்த தடைகளை எல்லாம் நாம வெல்ல வேண்டும் என்றால், நமக்கு தடை வராமல் இருக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அந்த ராமாங்கிற நாமம் மட்டுமே நம்முடைய இந்த தடைகளை நீக்கும். ராமா என எல்லாம் மாறும் பிரிதின் இல்லை. ஒரே சொல்லிட்டான், ராமாயண எல்லாம் மாறும் பிரிதின் இல்லை, வேறு பிரிதே கிடையாது. ராமாங்கிற ஒரு நாமத்தை சொன்னால் போதும், நாம கடந்துடலான்னா. அதனால்தான் துளசிதாசர் சொன்னார், ராமா நீ எனக்கு வேண்டாம், உன்னுடைய நாமம் தான் எனக்கு வேண்டும்னார். உன்னை விட உன்னுடைய நாமம் தான் எனக்கு முக்கியம் என்று சொன்னார். ராம ராம லட்சுமண ஜானகி ஸ்ரீ ராமதூதனே மாருதி என்று சொன்ன அந்த துளசிதாசர் ராமநாமமே தனக்கு வேண்டும் என்று உயிர் மூச்சாக ராமநாமத்தை கொண்டார். சகுந்தன் இந்த ராமநாமத்தினுடைய சக்தியை உலகத்திற்கு உணர்த்தியவன் என்று துளசிதாசர் சொல்றார். பின்னால ராமன் பாலம் கட்டித்தான் கடக்க வேண்டி இருந்தது. இன்னைக்கும் சர்ச்சையில் இருக்குது, அது ராமர் பாலம் கட்டினாரா இல்லையா, இது ராமர் பாலமா என்றெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் ராமர் பாலம் கட்டி கடந்தார் என்றுதான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் பாலத்தை கட்டாமலேயே ராமநாமத்தை சொல்லி கடந்த ஒரே ஒருத்தன் ஆஞ்சநேயர். அதன் மூலம் எதை விளக்குகின்னா, உலகத்தில் ராமநாமத்தினுடைய சக்தியை உலகத்திற்கு விளக்கினார். ராமநாமத்தின் சக்தி உலகத்திற்கு விளக்கியவர் ஆஞ்சநேயர். சகுந்தன் என்ற ஒரு அரசன் இருந்தான். அவனிடத்திலே ஒரு நாள் வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் போன்ற சப்த ரிஷிகள் வந்தார்கள். நிறைய பேர் வந்தாங்க. இப்போ நான் உடனே முதல்ல கூட்டத்தை பார்த்த உடனே என்ன சொன்னேன், நிறைய பேர் இருக்கிறீங்க, எல்லாரையும் தனித்தனியாக வணக்கம் சொல்ல முடியாது, அதனால் அவைக்கு வணக்கம்னு சொன்ன மாதிரி அந்த அரசன் பார்த்தான் சப்த ரிஷிகள் நிறைய பேர் வந்தாங்க. உடனே எல்லாரையும் தனித்தனியாக விழிக்க முடியாதுங்கிறனால வசிஷ்டர் முதலான சப்தரிசிகளே வாருங்கள் வாருங்கள்னா, வசிஷ்டர் முதலான சப்தரிசிகளேன்ட்டார். உடனே சும்மா இருப்பாரா நம்ம நாரதர்? அவருக்கு ஏதாவது ஒரு கலகத்தை உண்டு பண்ணாதான் அன்றைக்கு அவருக்கு உணவு ஜீரணமாகும். உடனே விஸ்வாமித்திரர்கிட்ட போனார். என்ன இருந்தாலும் நீங்களும் வசிஷ்டருக்கு சமமான பிரமரிசி தான், அதனால உங்களையாவது சொல்லியிருக்கணும். மற்ற துர்வாசர் போன்றவர்கள் சொல்லாமல் இருந்தாலும் கூட வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் போன்ற சப்தரிசிகளேன்னு உங்க பெயரை சொல்லாம விட்டது என்னமோ குறைய தெரியுதுன்னார். விஸ்வாமித்திர முனிவருக்கு தெரியும், நமக்கு உலகத்திலேயே கோபமே உருவான ஒரு முனிவர் விஸ்வாமித்திர முனிவர். உடனே சொன்னார், ராமனை பார்த்து சொன்னார், என்னை அவமதித்த அந்த சகுந்தனுடைய தலை நாளை மாலைக்குள்ளே என் காலில் வந்து விழுந்திருக்கணும். அவன் தலை துண்டிக்கப்பட்டு என் காலில் வந்து நாளை மாலை சூரியன் மறையிறதுக்குள்ள வந்து விழுகணும்னு தன் சீடனாகி ராமனுக்கு சொன்னார்.
ராமன் உடனே குருவின் சொல்லத்தான் தட்டுறதில்லைன்னு நினைக்க பார்த்த உடனே வில்லம்பு எடுத்துக்கிட்டான். உடனே நாரதன் நேராக சகுந்தங்கிட்ட போனார். நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் தான் உன் தலை இருக்க போகுது, அதனால நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோன்னார். ஐயோ என்ன சுவாமி என்ன சொல்றீங்க, என் தலை போயிருமாண்ணா? நிச்சயமா போயிடும். தப்பிக்க வழி உண்டானா? உண்டு. நேராக ஆஞ்சநேயரை போய் பிடிச்சிக்க, அப்பதான் தப்ப முடியும்னா. அங்கேயும் சொல்லிட்டு இங்கேயும் சொல்லி, இதான் நாரதர் வேலை. உடனே நாரதர் கலகம் நன்மையில் முடியும். நான் ராம நாமத்தின் மகிமையை உணர்த்துறதுக்காகன்னு வச்சுக்க வேண்டியதான். உடனே வந்தான் சகுந்தன் ஆஞ்சநேயரிடத்துல, ஆஞ்சநேய பெருமானே உன்னை சரணடைகிறேன், என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா. காப்பாத்துறேன், யாருகிட்ட இருந்து காப்பாற்றணும்னா? அவன் சொன்னான் சகுந்தன், அவனுக்கு தெரியும் முதலே சொன்னா கதை கெட்டு போன்னு. அதனால அவன் சொன்னான், காப்பாத்துறேன்னு வாக்கு கொடுத்தால் யாரிடத்திலிருந்து காப்பாற்றணும்னு சொல்றேன்னா. உடனே காப்பாற்றுகிறேன் என்னிடத்தில், என்னுடைய தலைவன் ராமனுடைய பண்பு அதுதான். யார் தன்னிடத்தில் வந்து அடைக்கலம் அடைந்தாலும் அவர்களை உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவது எங்களுடைய பண்பு. காப்பாற்றுகிறேன். யாரிடத்தில் இருந்துனார்? ராமனிடத்தில் இருந்துனார். ஆஞ்சநேயர் விதுவிருத்து போயிட்டார். நல்ல காரியம் பண்ணையப்பா, ராமனிடத்திலிருந்து காப்பாற்றினா அப்ப ராமனை நான் எதிர்த்தாக வேண்டுமே அப்படின்னா. ஆமா, நீங்க அடைக்கலம்னு கொடுத்துட்டீங்க சாமின்னார். சரி பரவாயில்லை, நான் அடைக்கலத்தை காப்பாற்றிய தீருவேன்னார். உடனே நான் பாரு என் வாலை சுருட்டி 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 ஒரு கோட்டை மாதிரி கட்டி அதுக்கு மேலே உட்காந்துக்குவேன். அந்த வால் கோட்டைக்குள்ளே நீ உட்காந்துக்க, அந்த ராமன் நம்ப விட்டா நான் பார்த்துக்கிறேன்னார். இப்போ வாலை அப்படியே சுருட்டி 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 கோட்டை மாதிரி கட்டி உள்ள சகுந்தனை உட்கார வச்சுட்டு மேலே அப்படி உட்காந்துட்டு ராம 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 ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். கோட்டை மேலே உட்காந்துட்டு ஒவ்வொரு ரோமமும் ராமமயமாயிற்று. ராம ஜபம் பண்ணி பண்ணி ஒவ்வொரு ரோமமும் ராமமயமாயிற்று. இவர் வந்தார் கோதண்டத்தை எடுத்து, ஓ ஆஞ்சநேயா, என்னையே எதற்கு துணிந்து விட்டாயா? நான் ஒருத்தன் அழிக்கணும்னு நினைச்சா அவனை காப்பாற்ற நினைக்கிறியா? பார், நீ செய்த செயலுக்கு யாராக இருந்தாலும் அது அந்த தண்டனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும்னு ஆஞ்சநேயர் மேலேயே அம்பு விட்டார். சர்ரு சர்ரு விர்ரு விர்ரு விர்ருன்னு அம்பு வருது. வந்த அம்புகள் எல்லாம் ராமனை காட்டிலும் ராம நாமம் பெரியதுங்கிறதுனால வந்ததெல்லாம் வணங்கிட்டு மீண்டும் ராமங்கிட்டே போகுது. நேராக போய் பாய மாட்டேங்குது, வருது வட்டம் போட்டு இவரையும் வணங்கிட்டு நேராக ராமனுடைய அம்பரா துணிக்க போகுது. கை ஓஞ்சு போச்சு. இதுவரைக்கும் ராமன் இப்படிப்பட்ட ஒரு சோதனை சந்தித்ததே இல்லை. அப்படி வில்ல வளைத்தால், கோதண்டம் வளைந்தால் மூதண்டம் வளையும், மூன்று உலகங்கள் வளைந்து போகும் என்று சொல்லப்பட்ட ராமன் கையோய்ந்து போயிட்டான். பார்த்தான், இனி வேற வழி இல்லை என்றான். சத்திய பானத்தை எடுத்தான். நான் சத்திய சந்தன் என்பது உண்மையானால் இந்த அம்பு போய் அவன் மேல பாயிட்டுன்னாரு. தேவர்களுக்கு தெரியும் சத்திய பானம் தவறாது, ஏன்னா அவன் சத்திய சந்தன். அதனால நேராக போனாங்க.
உள்ள சகுந்தன் கிட்ட பக்கத்துல போய் வால் சந்தில சொன்னாங்க, அதோ வார அந்த விஸ்வாமித்திர முனிவர் ஜபத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அவர் அப்படியே தவத்துல ஆழ்ந்து விட்டார். தவ முனிவர்கள் எல்லாம் தவத்தில் ஆழ்ந்தால் அவர்களுக்கு உலகமே தெரியாது. நல்ல கண்ணை மூடி ஜபத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரு. நேர எந்திரிச்சு போய் அவர் காலில் நெடுஞ்சான் கிடையா விழுந்துரு, மற்றதை நாங்க பார்த்துக்கிறோன்னார். அவரு அப்படியே விஸ்வாமித்திர முனிவர் ஜபம் செய்து அப்படியே கண்ணை மூடி அப்படி ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த காளி தேவி இடத்துல ராஜராஜேஸ்வரத்துல அப்படி உட்கார்ந்து ஜபம் செய்கிற போது பிணம் போல் ஆகிவிடுவார் என்று சொல்வார்கள். பிணமே ஆகிடுவாராம், உயிர் இருக்குதா இல்லைன்னு சொல்ல முடியாதான். அது அப்படிப்பட்ட ஆழ்ந்த தியானங்கள். இப்படித்தான் தியானம். நம்ம பூஜை பண்ணுறது, நம்ம தியானம் பண்ணுறது எல்லாம் பார்த்தா நமக்கு அதெல்லாம் புரியாது. நாம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இட்லி வந்துருச்சா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, சாம்பார் கொதிச்சிருச்சா, நாம் என்னென்னமோ பேசிக்கிட்டு தான் நம்ம பூஜை பண்ணோம். உலக வாழ்க்கையில் தவிர்க்க முடியாதது நம்ம கஷ்டம் நமக்கு. ஆனால் அவர்களெல்லாம் அப்படி இல்லை, ஆழ்ந்து பிணம் போல் திரிந்து, தேவாரத்தில் வருத காரைக்கால் அம்மையார் போல எல்லாம் பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து, பேய் மாதிரி திரிவாங்களாம், பிணம் போல் கிடப்பார்களாம். அந்த மாதிரி ஜபத்தில் விஸ்வாமித்திரர் போய் விழுன்னா விழுந்துட்டான். இப்ப தேவர்கள் வந்தார்கள், விஸ்வாமித்திர முனிவரே, விஸ்வாமித்திர முனிவரே, நீங்கள் சொன்னது நடந்து விட்டது, இதோ சகுந்தனுடைய தலை உங்கள் காலடியில் கிடக்குதுன்னா, நெடுஞ்சால் கிடையே கிடக்கிறான், காலில் கிடக்குதுன்னா, ஆ கிடக்குதா, ராமன் துண்டித்து விட்டானான்னு கண்ணை திறந்து பார்த்தா உடலோட உயிரோட கிடக்கிறான். ஆ என்னன்னாரு தேவர்கள் சொன்னார், எப்படியோ உங்களுக்கு தலை காலடியில் கிடக்கணும்னு நாங்கள் விழுந்துருச்சுன்னா. இந்த மாதிரி முனிவர்களுக்கு கோபம் வராது. கோபம் வந்தால் ஒரு கணத்துக்கு மேலே நிற்காது.